நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நன்னிலம்ன்ற ஊரில் உள்ள கோவில் தான் சீயாத்தை மங்கை ஆலயம். மேற்கு பார்த்த சிவாலயத்தை வணங்குனா 100 சிவாலயத்தை வணங்குனதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் மேற்கு பார்த்து தான் இருக்கும். எல்லா கோவிலுமே கிழக்கு பார்த்து இருக்கும். ஆனால் இந்த கோவிலோ மேற்கு பார்த்தபடி இருக்கும். சரக்கொன்றை மலர்களால் சூழ்ந்த வனமாக இருந்தது தான் சீயாத்தை மங்கை ஆலயம். மலர்களோட நறுமணத்தை அறிஞ்சு மகிழ்ச்சியோட இந்த தலத்துக்கு வர்றாரு சிவபெருமான். அதுக்கப்புறம் அங்கேயே தங்கியிருந்து அருளாசியும் வழங்க ஆரம்பிக்கிறாரு. 63 நாயன்மார்களில் ஒருத்தரான திருநீலக்க நாயனாரும் அவரோட மனைவி மங்கையர்க்கரசியாரும் அவதரிச்சது இந்த கோவிலில் தான். இந்த தம்பதிகள் அனுதினமும் ஸ்ரீ அயவந்தீஸ்வரரை கொன்றை மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு நாள் சிவபூஜையின் போது சிவலிங்க திருமேனியில் சிலந்தி ஒன்று ஊறுறதை பார்க்குறாங்க மங்கையர்க்கரசியார். எம்பெருமான் உடலில் சிலந்தியா, அதை அகற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வருது அவங்களுக்கு. ஆனால் அதை எப்படி அகற்றுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியலை. அதனால அவங்களோட வாயால் ஊத ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அங்கிருந்த சிலந்தி செல்லவே இல்லை. எனவே மீண்டும் மீண்டும் பலங்கொண்டபடி முயற்சி செய்கிறாங்க. அதை பார்த்த திருநீலக்கருக்கு கோபம் வந்துருச்சு. உன்னுடைய எச்சில இறைவன் மீது தெறிக்க விட்டுட்ட, உன் எச்சில் இறைவன் மீது பட்டுடுச்சு. இந்த செயல் ஆகம விதிகளை மீறினது, நீ ஆண்டவனை மதிக்காம விதிகளை மீறிட்ட அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாரு மனைவியை. கோபத்தோடு மனைவியை அங்கேயே விட்டுட்டு அவர் மட்டும் வீட்டுக்கு திரும்பிடுறாரு. மங்கையர்க்கரசியோ அழுதபடி இறைவனை பணிந்து அங்கேயே அமர்ந்திருக்காங்க. இறைவா, நான் செஞ்சது தவறுனா என்னை மன்னிச்சுடு, என் ஐயனை என்னை விட்டு பிரியும்படி செஞ்சிடாத அப்படின்னு சிவபெருமானே கதின்னு கோவில்லையே இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு திருநீலக்கர் கனவுல தோன்றுறாரு சிவபெருமான். திருநீலக்கரே, உன் மனைவி என்னிடம் தாயில்லத்தோடு நடந்துக்கிட்டாங்க. விடிந்ததுமே கோவிலுக்கு வந்து என்னோட திருமேனியை பாரு அப்படின்னு சொல்லி கனவுல இருந்து மறைஞ்சிடுறாங்க. கண்ணு முழிச்சதும் திருநீலக்கர் விடிஞ்சதும் விடியாததுமா அப்படியே கோவிலுக்கு ஓடிடுறாரு. கருவறையில இருந்த சிவபெருமானோட திருலிங்க மேனியை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. லிங்க திருமேனியில மங்கையர்க்கரசியாரோட எச்சில் பட்ட இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் சிலந்தி கடிச்சு புண்ணாக்கி இருந்துச்சு. சீல் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இறைவனுக்கு நேர்ந்ததை பார்த்து கலங்கி நிற்கிறாரு திருநீலக்கர். சிவபெருமானே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி இறைவனை வணங்கி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் பழைய ரூபத்துக்கு வர்றாங்க. திருநீலக்கரும் அவரோட மனைவியும் சிவபெருமான் முன்னாடி விழுந்து வணங்குறாங்க. தன்னோட மனைவி மங்கையர்க்கரசியாரை தன்னோட அன்னையாக அந்த இறைவனை பரிந்துரைச்சதை நினைச்சு உள்ளம் பூரிக்கிறாரு திருநீலக்கர். அதுக்கப்புறம் திருநீலக்கர் தன்னோட மனைவி மங்கையர்க்கரசியாரை அவங்களோட வீட்டுக்கே கூப்பிட்டுக்கிட்டு போயிடுறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சிவபெருமான் மிகவுமே போற்றி வணங்கப்பட்டார். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல பார்க்கலாம்.